Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நிச்சயம் வந்து ஹஸ்பண்ட் சார் கிட்ட வந்து தாராவை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் சொன்னால் அவங்க சங்கடம் தான் படுவாங்க. தாரா வந்து இருக்காங்க, நம்ம முதல்ல இந்த விஷயத்த வந்து பூங்குன்றத்துக்கிட்ட அவர் ஆஃபீஸில் போய் சொல்லுவோன்னு சொல்லிட்டு தாரா மாட்டுக்கு வேக வேகமாக வந்து போகிறாங்க பூங்குன்றம் ஆஃபீஸுக்கு. உங்களை பார்க்க வந்து மாரிங்கிற ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்க ஏன் திடீர்னு வந்திருக்காங்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நானும் கேள்விப்பட்டேன், தாராவுக்கு வந்து ஆப் வைக்கலான்னு பார்த்தா அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பூங்குன்றம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எல்லா சதித்திட்டமும் போட்டு சூர்யாவுக்கு எல்லா உண்மையும் புரிய வச்சிட்டோம். ஆனால் சூர்யா மனசில் தாராவுக்கு வந்து ஒரு பெரிய இடம் கிடச்சிருச்சு போல இருக்கே, சூர்யா வந்து மன்னிச்சிட்டாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பூங்குன்றம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், அவங்க இது மாதிரி வந்து செஞ்சதே வந்து எனக்கு என்னமோ உண்மைங்கிற மாதிரி தெரியல. என்ன சொல்கிறீங்க மாதிரி, இது எல்லாம் உண்மைன்னு தெரியலையா? தாராவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், ஜெயிக்கிறதுக்காக வந்து எதை வேணாலும் செய்வாங்க. அது சூர்யா மனசை மாற்றுறதுக்கு கூட இது மாதிரி செஞ்சுருக்கலாம். இப்போ அவங்க தான் வில்லிங்கிற விஷயம் வந்து சூர்யாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. அவங்க நேரடியாக இப்போ சூர்யாவை வந்து எதிர்க்க முடியாது, அதனால வந்து அவங்க இந்த மாதிரி ட்ராமா பண்ணியிருக்கலாம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க பூங்குன்றத்துக்கிட்ட. நம்ம மாதிரி இதை கேட்டோன்னா அவருக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்ன மாதிரி சொல்கிறீங்க, இது எல்லாம் ட்ராமாவா? என்னால் இதை யூகிக்கவே முடியலையே. உங்கள் கண்ணு முன்னாடி தானே எல்லாமே வந்து நடந்துச்சு. அப்படி இருக்கும்போது நீங்களே எப்படி இதெல்லாம் ட்ராமான்னு சொல்லலாம்? நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். என் கண்ணு முன்னாடி தான் தாரா இருந்தாங்க, கொண்டு போனாங்க, எல்லாமே உண்மைதான். ஆனால் என்ன இதால் வந்து ஜீர்ணிக்கவே முடியல. இந்த விஷயம்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. தாரா வந்து கடைசி நேரத்தில் வந்து என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் ஒன்றும் பழி வாங்கணும்னு நினைக்கவே இல்லை, அது மட்டும் இல்லாமல்னு சொல்லி அப்படி இப்படிங்கிற மாதிரி என்னென்ன பொய் சொல்ல முடியுமோ சூர்யா மனசை வந்து மாற்றுறதுக்காக வந்து இது மாதிரி பேசியிருக்காங்க. இது கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி வேறு ஏதோ ஒன்று சதி இருக்குன்னு மட்டும் தெரியுது. இந்த இது விஷயம் வந்து முடிஞ்சிருச்சுன்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்கள் உண்மையிலே தாராக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுங்கிறத விசாரிங்க. ஆனால் நான் இங்கே வந்து உங்கள்கிட்ட பேசினதையும் சூர்யா கிட்ட வந்து இதையும் சொல்ல வேணாம். நீங்கள் ஏதாவது உண்மை எதுவும் கண்டுபிடிச்சிங்கன்னா என்கிட்ட மட்டும் சொல்லுங்கங்கிற மாதிரி பூங்குன்றதுக்கிட்ட வந்து நம்ம மாறி வந்து சொல்கிறாங்க. என்னடா அது, இந்த இது விஷயம் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சா திருப்பி வந்து ஃபாலோ ஆகிட்டே இருக்கே, இவங்க சொல்கிறதும் கரெக்டு தான். தாரா வந்து ஒரு வேளை ட்ராமா பண்ணியிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து தாராவை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் கேட்கலான்னு சொல்லிட்டு அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்ட வந்து அவங்க முன்னாடி வந்து உட்காடுறாங்க. நீங்கள் தாராங்கிற ஒருத்தவங்களை வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டீங்களே? ஆமாம்மா, இந்தாங்க அவங்கள பற்றி இருக்கிற டீட்டெயிலாம் இதில் இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே அதை பரட்டி பரட்டி பார்க்குறாங்க. என்னது இதில் போட்டிருக்குதான் உண்மைங்கிற மாதிரி தான் தெரியுது. மாரிக்கையும் வந்து சந்தேகம் வருது, ஒன்றும் கண்டுபிடிக்க முடியலையே. சரி, தாரா எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து முதல்ல பார்ப்போம்னு சொல்லிட்டு சூர்யாவும் சங்கர் பாண்டியனும் தாரா ஒரு இடத்துல வச்சுட்டு வந்தாங்களே அந்த இடத்துக்கு போகிறாங்க. ஏன்பா நான் இது மாதிரி இந்த இடத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன், நீ வந்து இங்கே தானே இருக்க? ஆமாம் சார், நான் வந்துடுறேன்ப்பா, அங்கேயே இருன்னொன்னே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இவங்களை பார்த்துருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் சார், நாலு நாள் முன்னாடி தானே சார் இவங்க வந்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அவங்க எங்கே இருக்காங்க, எந்த இடத்துல இருக்காங்க, எனக்கு காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பூங்குன்றம் வந்து கேட்குறாங்க. அவங்கள்ட்ட இருங்க சார் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அப்படியே வந்து நடந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த லொக்கேஷனில் தான் சார் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா எல்லாத்தையும் செக் பண்ணியாச்சு, ஏ டு இசட் எல்லாமே கரெக்டாக இருக்குது. மாரிக்கு சந்தேகம் வருதுன்னா அதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கே. அப்படி இருக்கும்போது தாரா எப்படி இதில் வந்து விளையாட்டு வந்து விளையாண்டுருக்க முடியும், எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது மாரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. தாரா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எல்லாத்தையும் வந்து விசாரிச்சிட்டேன், ஆனால் எனக்கு எதுவுமே சந்தேகம் வரல. சரி சார் பார்த்துக்கங்க, இருப்பினும் எனக்கு என்னமோ ஒன்று சந்தேகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஃபோனை வைக்கிறதுக்கு முன்னாடி மாரி வந்து பேசுகிறாங்க. எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா அதுக்கப்புறமேட்டுக்கு நான் என்ன பண்ணணும்னா யாருமே இல்லாத நேரமாக பார்த்து இங்கே இருக்காங்களா இல்லையான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது, சரி சார் நமக்கு இன்னொரு வாட்டி சந்தேகம் வந்துச்சுன்னா அந்த முயற்சியை வந்து எடுப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாரியும் நம்ம பூங்குன்றமும் யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.